ஓம் சாய்ராம். அத்தியாயம் 42, பக்கம் 403. எல்லா ஜந்துக்களிலும் பாபா வியாபித்திருத்தல். இந்த லட்சுமிபாய் ஷிண்டே ஒரு நல்ல வசதியுள்ள பெண்மணி. இரவும் பகலும் அவள் மசூதியில் வேலை செய்தாள். பக்தர் மகள்சாபதி, தாத்தையா, லட்சுமிபாய் இவர்களைத் தவிர வேறு யாரும் இரவில் மசூதிக்குள் அனுமதிக்கப்படுவதில்லை. ஒரு நாள் மாலை பாபா தாத்தாயுடன் மசூதியில் அமர்ந்து கொண்டிருந்த போது லட்சுமிபாய் வந்து வணங்கினாள். பாபா அவளிடம், ஓ லட்சுமி, நான் மிகவும் பசியாயிருக்கிறேன் என்றார். அதற்கு அவள், பாபா, சிறிது நேரம் பொறுத்து கொள்ளுங்கள், நான் ரொட்டியுடன் வந்து உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி சென்று விட்டாள். பிறகு ரொட்டி காய்கறிகளுடன் அவள் திரும்பினாள். அவற்றை பாபா முன் வைத்தாள். அவர் அதை எடுத்து நாய்க்கு கொடுத்தார். அதற்கு லட்சுமி, பாபா, இது என்ன? உங்களுக்காக நான் அவசரமாக ஓடி வந்து எனது சொந்த கைகளால் ரொட்டி தயாரித்தேன். நீங்கள் அதில் சிறிதேனும் எடுத்துக்கொள்ளாமல் நாயிடம் தூக்கி எறிந்தீர்களே என்று வீணாக எனக்கு தொல்லை கொடுத்தீர்கள் என்றாள். அதற்கு பாபா, ஒன்றுமில்லாதற்காக ஏன் கவலைப்படுகிறாய்? நாயின் பசியை தணிப்பது என் பசியை தணிப்பதே ஆகும். நாய்க்கும் ஒரு ஆத்மா இருக்கிறது. ஜந்துக்கள் வெவ்வேறாக இருப்பினும், சிலது பேசினும் சில ஊமையாயிருப்பினும் அவைகள் யாவற்றையுடைய பசியும் ஒன்றே ஆகும். பசியாயிருப்போருக்கு உணவு அளிப்பவன் உண்மையில் எனக்கு உணவு பரிமாறுகிறான் என்று நிச்சயமாக அறிந்து கொள்வாயாக. இதை நீ ஒரு ஆதார ரீதியாக கருது என்று பதிலளித்தார். இது ஒரு சாதாரண நிகழ்ச்சித்தான். ஆனால் மிகப்பெரிய ஆன்மீக உண்மையை பாபா இதன் மூலம் முன்னிலை காட்டினார். தினசரி வாழ்வை இதை நடைமுறையில் நாம் ஏற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையும் ஒரு முன்னேற்றத்தை வரும் என்பதை லட்சுமிபாய் மூலமாக நமக்கு உணர்த்தியிருக்கிறார். இது நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் தினமும் ஒரு நாய் வரும் சாய்ராம். காலையில் வந்து வாசலில் படுத்துக்கும், நாம் கொடுக்குற அந்த பிஸ்கெட்டை சாப்பிடும், சந்தோஷமாக வாலாட்டிட்டு போகும். எனவே நாம் பாபாவுக்கு பெரிய பெரிய படையெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி செஞ்சால் அது பாபாவுக்கு செஞ்ச உதவியாக தான் இருப்பார். அந்த நாயின் பசியை நாம் தணித்தது பாபா திருப்தியாக சாப்பிடுவார். அந்த நாய் எவ்வளோ அழகாக வந்து படுத்துருக்குன்னு பார்த்தீங்களே. நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் இது தினமும் நடக்கும். ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டு அது போயிடும். அது வாசல் அழகாக எதிர்க்க நேராக படுக்கும். நாம் கொடுக்கறத சாப்பிட்டுட்டு அமைதியாக போயிடும் சாய்ராம்.
சில நேரங்களில் அது தான் குட்டியை கூட்டின்னு வரும். இப்போ குட்டி போட்டிருக்கு, அது குட்டி ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால அது இங்கே வராது. சில நேரங்களில் அது குட்டியை கூட்டின்னு வரும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனவே நாம் நமக்காக இல்லாமல் இப்படி வாயில்லா ஜீவன்களுக்கும் நம்மால் முடிந்த சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. இப்போ கோடை காலம் என்பதால் கண்டிப்பாக வீட்டு மொட்டை மாடியில் தண்ணி வைங்க, சாப்பாடு வைங்க. இது பறவைகளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். எனவே அப்பாவுக்கு நாம் செய்கின்ற இந்த சின்ன சின்ன வேலைகள் நமக்கு மிகப்பெரிய சக்தியை தரும். நாளைக்கு ஏப்ரல் 6ஆம் தேதி ராமநவமி நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் சிறப்பாக கொண்டாடுகிறோம். அனைவரும் வாங்க, அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் அப்பா சாட்சாங்கமாக உட்கார்ந்து எல்லாருக்கும் அவருடைய ஆசீர்வாதத்தை வழங்கி கொண்டிருக்கிறார். நீங்களும் நாளைக்கு வந்து அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.